ஆலடி அருணா நினைவு தினத்தை முன்னிட்டு ஆலங்குளத்தில் அரிமா சங்கம் சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம். மறைந்த முன்னாள் சட்ட அமைச்சர் திரு ஆலடி அருணாவின் இருபதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பாப்புலர் பைனான்ஸ் சார்பில் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரிமா சங்கத்தின் இருநூத்தி இருபத்தி மூன்றாவது இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. லயன் பாப்புலர் செல்லத்துரை தலைமை தாங்கினார். அரிமா சங்கம் தலைவர் திருமலை செல்வம், செயலாளர் வில்லியம் தாமஸ், பொருளாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, ஆலடி அருணா நர்சிங் கல்லூரி சேர்மன் டாக்டர் பாலாஜி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு இலவச கண் பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்தனர். நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த முகாமில் lion Udayaraj, lion Jayaraj, P V Selvam, Thangaselvam, Shankar, mixie Murugan, Nathan studio Vaithilingam உட்பட அரிமா சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் கண் பரிசோதனை முகாமில் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கத்தினர் ஆலங்குளம் பாப்புலர் பைனான்ஸ், நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனையுடன் இணைந்து ஆலங்குளம் அரிமா சங்கத்தினர் செய்திருந்தனர்.